இதுல என்னங்க அரசியல் இருக்குது? இருபத்தி நாலு லட்சம் பேர் நீட் அந்த யூஜி மட்டும் எழுதினவங்க. இப்ப நீங்க கூட சுட்டி காண்பிச்சீங்க. இப்ப என்னாச்சு, அந்த யூஜிசி நெட்டு, பல்கலைக்கழக மானியக் குழு, அதுக்கான நெட்டு, கல்லூரிகளுக்கான விரிவுரையாளர், ஆக்சுவலா அது துணை பேராசிரியர் தான் போடுறாங்க. அந்த தேர்வு, உதவி பேராசிரியர், அந்த தேர்வு எழுதப்பட்ட மறுநாளே ரத்து செய்யப்படும்.
உதவி பேராசிரியர்.
என்னன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, கொஸ்டின் பேப்பர் அவுட். உலகத்துல எங்கேயாவது இந்த கொடுமை உண்டா? என்ன வரிசையா அவ்வளவு தேர்வு முடியும், தேர்வுத்தாளும் கசிஞ்சா, நம்மால அந்த கசிஞ்சங்கிற வார்த்தையை சொல்ல அவுட்டியா, கொஸ்டின் பேப்பர் அவுட்டியா. மோடி ஆட்சியில வரிசையா நீட்ல இருந்து நெட்டு வரைக்கும் அவ்வளவு தேர்வுகளுடைய கொஸ்டின் பேப்பர் அவுட்டியா. அவ்வளவு திறமையான ஆட்சியாளர்யா, சாதாரண மனுஷன்.